அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மேல்நிலைப் பள்ளியில் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் வந்து அவனோடு படிக்கும் சக மாணவனான ஒரு நண்பரை வந்து ஒரே வகுப்பில் உள்ள மாணவன் வந்து வெட்டுறான். அந்த வெட்டப்பட்ட நிகழ்வு பெரும் பரபரப்பானது. அது 8ஆம் வகுப்பு மாணவன், 13 வயது மாணவன். அந்த 13 வயது மாணவனுக்கு எப்படி அருவா கிடைத்தது? அந்த அருவாளை எதில் மறைச்சு எடுத்துட்டு போனியா? இது வெட்டப்பட்டதுக்கான நோக்கம் என்ன? அந்த ஆசிரியர் மறிச்சிருக்கிறார், அந்த ஆசிரியருக்கு வெட்டு விழுந்திருக்கு. அந்த சக மாணவனுக்கு வந்து 5 இடத்துல வந்து கொடூரமான வெட்டு விழுந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு வியப்பாக அதிர்ச்சியாக உள்ள தகவலா இருக்கு. ஏன்னா அவனுடைய வயது 13, அவனுடைய மனதில் என்ன ஓட்டங்கள் எப்படி இவ்வளவு கொடூரமாக வந்து உருவானது, இதற்கான காரணங்கள் என்ன, அப்படி என்னதே நடந்துச்சுன்னு பார்த்தா, ஏதோ பென்சிலை வந்து எடுத்துட்டான் ஒரு மாசத்திற்கு முன்பாக. அந்த பென்சிலை எடுத்ததுனால அவர்களுக்குள்ள வாய் தகராறு வந்தது. இதற்கு வந்து பழி வாங்கணுங்கிற நோக்கோட வந்து இது வந்து அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செயலாகத்தே இருக்கு. அப்போ அவருடைய தாய் தந்தையர்லாம் வந்து வருத்தப்பட்டு அவர்கள் வந்து வலையொலிகளில் பேசும்பொழுது வந்து இது என்னடா அந்த மாவட்டத்துக்கு பிடிச்ச தலைவிதியா அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டிய காலச்சூழல் உருவாகுது. குறிப்பா தமிழகத்துல, அதுவும் தென் தமிழகத்துல சாதிய ஒடுக்குமுறை, சாதிய கொலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து அது குறிப்பா வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது வெவ்வேறு பார்வையில உள்ள வெவ்வேறு கொலைகளாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னு மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரும் ஆவலாக வந்து சர்ச்சையை வந்து ஏற்படுத்துது. அப்ப இப்போ நாங்குநேரியில வந்து பார்த்துட்டீங்கன்னா தம்பி சின்னத்துரை அவர்களை வந்து பள்ளி அறையில வந்து அவரை வந்து வெட்டி சிதைத்தது. அது ஒரு பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. அந்த காயம் மாறுறதுக்கு பிறகு வந்து இப்போ தேவேந்திரன் என்ற இதே பாளையங்கோட்டையில படிக்கும் ஒரு மாணவனை வந்து கபடி விளையாட்டு வீரனை வந்து வெட்டி சிதைத்தது, பேருந்திலிருந்து கீழே இறக்கி வெட்டினது, அது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. அப்ப இந்த மாணவனை வந்து வெட்டி, அப்ப நேற்று நடந்த சம்பவமும் வந்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. அப்ப இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஒண்ணு சினிமா மோகம். அந்த சினிமா மோகத்துல வர்ற அந்த வில்லன், அந்த நாயகனுடைய வாழ்வியல் வந்து பெருசா படமாக்கப்பட்டு அந்த பொய்யான பிம்பம் அந்த இளைஞர் மத்தியில வந்து அப்படியே அவனுடைய உள்ளத்துல வந்து பதிவு செய்யுது. பிறகு வந்து தாய் தந்தையரோட வளர்ப்பு, தன் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வியல், நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுக்காம அவர்களை வளர்த்தெடுப்பது வந்து பெரும் சிக்கலாக வருது. பிறகு வந்து தன் குடிசார்ந்த தலைவர்கள், அந்த தலைவர்களுடைய வழிநடத்தல், இதுல எப்படி அப்படின்னு பார்த்தா, ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் பிறக்கும் பொழுதே வாழ் அருவாளோட பிறக்கிற மாதிரியும், நம்மதே வந்து சூரப்புலி வீரப்புலி அப்படின்னு கதையை கட்டி வறுத்தாடு மேய்க்கிறவன்லாம் தலைவர். இங்க அல்ல கையா ஆகாதவன் அந்தவன் போனவன் தமிழே பேச தெரியாத அவனும் தலைவர். என்ன பேசுறேன்னு புரியாது, என்ன சொல்ல போறேன்னு தெரியாது, அதெல்லாம் தலைவர். ரெண்டு வாகனத்துல கொண்டு போய் வரிசையா இறங்குறது, ஏதாவது ஒரு கொடியை கட்டுறது, அந்த இளைஞர்கள் பெரிய வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீர மாதிரி அவனை பார்க்கறது. வெட்டினது குத்துனது எல்லாமே கூலிக்கு. இவர் உள்ள போயிட்டு வெளியில வரும்பொழுது அவர் தான் தலைவன். இவரை போல வருமா, அவரை போல வருமா, இந்த தலைவன் போல வருமா, அவரை அப்படியே போற்றி கொண்டாடுறது. இங்க அருவா எடுத்தவன் அந்தவன் போனவன் அல்ல கை இவனோட வாழ்வியல் தான் இங்க தலைவனா பார்க்கப்படுது. இந்த மண்ணுல சாவக்கேடு எல்லா குடிகளும் இது இருக்கு, சாபக்கடா இருக்கு. அப்ப இந்த எண்ண ஓட்டங்கள் தான் இந்த 12 வயதுக்கு மேல உள்ள இந்த 12 வயதுல இருந்து அந்த 15 17 வயசு உள்ள அந்த பசங்களுக்கு வந்து எதிர்காலம் என்னன்னு தெரியல, வாழ்வியல் என்னன்னு புரியல. அப்ப சினிமா மோகமும் தலைவர்களுடைய பார்வையுமே வந்து இதுதான் பெரிய வாழ்க்கை. அந்த அவரை போல வரணும், இவரை போல வரணும், நம்மளும் சமூகத்துல வந்து பெரிய தாதாவாகணும், பெரிய போராளியா நிக்கணும்னு எதிர்காலத்துல வந்து இதோட முடிவு எந்த இடத்துல நிக்கணுங்கிறது தெரியல இளைஞர்களுக்கு. அவன் தான் இந்த இடத்துல இன்னைக்கு இந்த தம்பி ரோஸ்மேரி மேல்நிலைப் பள்ளியில இந்த 8ஆம் வகுப்பு மாணவனுக்கான எண்ண ஓட்டங்கள் உருவானதற்கு காரணம் இது போன்ற எண்ண ஓட்டங்கள் தான். திரைப்படமும் கெடுத்துருச்சு, தலைவனும் கெடுத்துட்டான், தாய் தந்தையரும் அவனுக்கு சரியான வழித்தடங்கள்ல அவனோட கருத்துக்களை சொல்லி அவனை வென்றெடுக்க முடியல. இதுதான் இன்னைக்கு பெரும் சிக்கலாக இருக்கு. வந்து இந்த மண்ணினுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேவேந்திரன் இந்த தேவேந்திரன், அந்த பாண்டியன் இந்த பாண்டியன், அந்த தேவன் இந்த தேவன், அந்த கவுண்டரு இந்த கவுண்டரு, இந்த முதலியாரு அந்த முதலியாரு, இந்த நாய்க்கரு அந்த நாய்க்கரு, அந்த நாடாரு இந்த நாடாரு, அந்த மறவன் இந்த மறவன், இந்த கல்லன் அந்த கல்லன், அந்த நாய்க்கரு இந்த நாய்க்கரு, அந்த வன்னியரு இந்த வன்னியரு, இந்த கோனாரு அந்த கோனாரு, அந்த முத்துராஜா இந்த முத்துராஜா, வளையர் அப்படின்னு தமிழ் குடிகள் தனக்கான குடி வரைவியலோட வந்து வளம் வருவதில் வந்து மாற்று கருத்தல்ல, அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே நேரத்தில் இந்த தலைவர்கள் முழுக்க வந்து ஒரு குடியை வந்து ஒரு குடி ஒடுக்கக்கூடாதுங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒரு குடி வந்து தொழில வளர்றதோ படிப்புலையோ வந்து அவன் வளர்ந்து வரும்பொழுது அவர்களுக்கு வந்து கெடுக்கக்கூடாது, அதை சொல்லி கொடுக்கணும். ஒரு குடி வர அரசியல வளர்ந்து வர்றதை வந்து கை கொடுத்து தூக்கி விடணும், அதை சொல்லி கொடுக்கணும். அப்ப அந்த குடியரசியல் வாழ்வியல்ல நிலத்திற்கான வாழ்வியலை வென்றெடுக்கும் போது எல்லா குடிகளுக்கும் அதிகாரம் ஆட்சி என்பது பகிர்ந்து கொடுக்கணும், அதை சொல்லி கொடுக்கணும். அதெல்லாம் எதுவுமே சொல்லி கொடுக்கறது இல்லை. எனக்கு இளைஞர்கள் மத்தியில வந்து கஞ்சா தலைவிரிச்சு ஆடுது, சாராயம் தலைவிரிச்சு ஆடுது. இதையெல்லாம் அவர்களை எப்படி நல்வழிப்படுத்தணுங்கிறதுன்னு சொல்ல வந்து யாருக்கும் வந்து துணிவும் இல்லை, துப்பும் இல்லை. ஆனா வந்து களப்போராளி, அந்த போராளி, இந்த போராளின்னு இளைஞர்கள் மத்தியில வந்து நஞ்ச விதைச்சு இன்னைக்கு வந்து அருவா கலாச்சாரத்துல வந்து நிற்கிது. 13 வயசு பிஞ்சு குழந்தை, அந்த பையனுக்கு அருவாள் எடுத்து சக மாணவனை வெட்டணும் அப்படின்னா வந்து அவனுடைய மனதில் அந்த விதையை விதைத்தவன் யாருங்கிறத நம்ம பார்க்கணும்ல. சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இன்னைக்கு வந்து இந்த பிஞ்சு குழந்தை 13 வயசு அந்த மாணவன் கையில வந்து அருவாளை எடுத்து இன்னொரு மாணவனை வெற்றியா ரத்தம் தெறிக்குது, ரத்தம் சொட்ட சொட்ட வெளியே அருவாளோட வர்றேன் அப்படின்னா அந்த குரூரமான மனப்பான்மை அந்த அந்த மனதில் வந்து விதைத்தது யார் என்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது எப்படி உருவானது? இது பூரா வந்து குடியரசியல் சாதியத்தின் வழியாக வந்து சரியான தலைமைகளை அடையாளம் காணாத அந்த இளைஞர்களால், அந்த மாணவர்களால் தான் இந்த சிக்கல் வந்து நடந்தது. இந்த சிக்கல் நடந்தது. நாயக்கர், பிள்ளை, முதலியார், கவுண்டரு, மல்லர், மறவர், கள்ளர், நாடார், செட்டியார், கோனார், முதலியார், வன்னியர், முத்தரையர், எப்படி எல்லா குடிகளும் தன்னுடைய குடி அரசியல், தன்னுடைய குடி வரலாறு பேசட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. சான்றுகளோட பேசி இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது யாரும் செய்யறதில்லை. இன்னைக்கு நீ வந்து என்ன ஆண்ட பரம்பரையா கூட இருந்துட்டு போ, அதை பத்தி கவலை இல்லை. என்ன வரலாறுனாலும் பேசு. ஆனால் வந்து வரலாறு பேசும் பொழுது நாம் வந்து குறிஞ்சியில குறவனாக இருந்தோங்கிறது வந்து இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு குறவர்களோட வாழ்வியெல்லாம் சிதைஞ்சு போச்சு. பெரு நகரங்கள்ல கழிவுகளை அள்ளுறதுக்கு தான் இந்த மக்களை பயன்படுத்துறான். மனிதன் மலத்தை வந்து மனிதனை அள்ளக்கூடிய அந்த இழிவான தொழிலுக்கு தான் அவன் தள்ளப்பட்டிருக்கான். ஆனா அவன் வந்து இன்னைக்கு தமிழர்களுடைய தாய்க்குடியாக அறியப்படுகிற கூட்டம் வந்து இன்னைக்கு. ஆனா அவனுக்கு அரசியலும் இல்லை, அதிகாரம் இல்லை, ஆட்சியும் இல்லை. அவன் இந்த மண்ணுல வந்து அகதி அலைகிறான். மண்ணின் பூர்வகுடி இந்த மண்ணில் அகதியாக்கப்பட்ட கொடுமை அவனுக்கு நடந்திருக்கு. அதற்கு பிறகு இடையனாக பார்க்கக்கூடிய சமூகம் அவன் தான் 16 வகையான விலங்குகளை தன்வசப்படுத்தி கையில் கொம்பு, அந்த கொம்பு என்பதும் கோணாக மறுவது. அந்த மாடை மேய்ச்ச வந்தேன், கையில் கொம்பு வைத்து கோணாக வைத்து இந்த மாடுகளை மேய்த்த வந்தேன். பிறகு வந்து மருத நிலத்துல வந்து மனுஷனை மேய்க்கிறான். இடைநிலத்துல மாடை மேய்ச்சான், மருத நிலத்துல மனிதனை மேய்ச்சான். அங்கதே வந்து அந்த கொம்பு என்பது கோன், கோன் என்பது வந்து செங்கோலாக மறுவுது. அப்ப இடையனுக்கும் பள்ளனுக்குமான வாழ்வியல்ல வந்து கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சாங்கிறத ஒரு அறிவியல் தான் அங்க நிற்கும். அரசின் தலைநகரம் மருத நிலம், வணிகத்தினுடைய தலைநகரம் நெய்தல் நிலம். இதே வரலாறு. ஆற்றங்கரைகளையும் குளத்தங்கரைகளையும் மீன் பிடித்த அந்த வலை வீசிய கூட்டம் அவன் தான் வளையன். அந்த வளையன் தான் இன்னைக்கு வந்து முத்திரையரா நிக்கிறான். அவன் தான் மீனவன்.
அந்த மீனவர் குடிகள். அதே நேரத்தில் வந்து மருத நிலத்தில் வந்து ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் வலை வீசி பிடித்த இந்த வளையர்கள் வரலாற்றில் நெய்தல் நிலத்தில் மீனவர்களாக மருவிய இந்த மக்கள், இந்த முத்துராஜா என்ற மக்களுக்கு வந்து அரசியல் கிடையாது. ஆனா பெரும்பான்மையான மக்கள் திருச்சி மத்திய பகுதியில் முழுக்க பெரும்பான்மையாக பறந்து வாழக்கூடிய மக்கள், வட மாவட்டங்களில் பறந்து வாழக்கூடிய மக்கள், மதுரையில் பெரும்பான்மையாக உள்ள மக்கள், உசிலம்பட்டி தொகுதியில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள், இப்படி பல மாவட்டங்களில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இந்த வளையர்களுக்கு இன்று அரசியல் இல்லை. திராவிட கட்சிகளால் வளையர்கள் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களில் வளையர்களும் ஒன்று. எப்படி தென் தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களோ அது போன்ற வளையர்களுக்கும் அதிகாரம் இல்லை, ஆட்சியும் இல்லை. இது மீனவர் மக்களுடைய வாழ்வியல் வரலாறு. இன்றைய நிலை இதுதான். இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு ஆட்சி அதிகாரம் எல்லா தமிழ் குடிகளுக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்ற வாழ்வியல் வரலாற்றோட வந்து இன்றைய தலைவர்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுக்காக இன்று இருக்க தலைவர்கள் வந்து நான் அருவாடுத்தவன்லாம் நான் தான் தலைவன், அதே நேரத்தில் வந்து மறவன் மல்லனுக்கு எதிரி, மல்லன் மறவனுக்கு எதிரி, நாடான் பல்லனுக்கு எதிரி, பல்லனுக்கு நாடான் எதிரி, வளையனுக்கு பல்லன் எதிரி, கோணாருக்கு மறவன் எதிரி, மறவனுக்கு கோணார் எதிரி, வன்னியருக்கு பறையன் எதிரி, பறையனுக்கு வன்னியர் எதிரி, இப்படியெல்லாம் வந்து அரசியல் களத்தை வந்து நாம் விதைக்கிறது வந்து அதை நம்மதே அறுவடை பண்ண போறோம். அப்ப குறவனும் இடையனும் பள்ளனும் மீனவனும் தான் இந்த நான்கு குடியில் இருந்துதான் உலகத்தில் உள்ள அத்தனை குடிகளும் பரிணாம வளர்ச்சி பெற்றது. இந்த வரலாறுகளை வந்து சொல்லிக் கொடுக்கணும்ல. நம்ம எங்கிருந்து வந்தோம், எங்கிருந்து பயணித்தோம், எங்கிருந்து நம்முடைய தாய்க்குடி என்ன, நம்மளுடைய கிளைக்குடி என்னன்னு அந்த உணரணும்ல. அதை கூட உணராம ஒரு மொழி பேசுகிற இந்த மக்களிடையிலே வந்து பகைமையை உருவாக்கி எதிரிகளாக அவனை காட்டி அந்த திரைப்படத்தில் காட்டப்பட்ட செய்தி தான் மாணவர்களுடைய மனதில் வந்து நஞ்சா வளர்ந்து நிற்கி. அப்ப குடியரசியல் குடி வரலாறு பேசுகிற கூட்டங்கள் வந்து இந்த தலைவர்கள் வந்து மாணவர்களை நல்வழிப்படுத்தணும். நம்மளுடைய மூதாதைகள் யாரு, நம்மளுடைய வரலாறு என்ன, நாம் இன்றைய நிலைப்பாட்டில் நம்முடைய தமிழர் என்பதை மொழி எப்படி உருவானது, நம்முடைய தாய்மொழி என்ன, நம்மளுடைய சக குடிகள் என்ன என்பதை வந்து உணர்த்தணும்ல. அதை உணர்த்தாம எதிர்மறையாக வந்து ஒத்த சீட்டுக்கு நக்கி பிழைக்கிறதுக்கும் ஏதோ தேர்தல் நேரத்துல ஏதாவது சீட்டுக்கும் நோட்டுக்கும் வந்து நம்ம வாழணுங்கிறதுக்காக வந்து அடுத்த தலைமுறைகளை வந்து சக தமிழ் குடிகளை வந்து எதிரிகளாக கட்டமைப்பது வந்து இது அடுத்த தலைமுறைக்கு செய்யற துரோகம். இந்த தலைவர்கள் நம்ம யாரு, நம்ம தாய்க்குடி யாரு, நம்ம வரலாறு என்ன, நம்ம வாழ்வியல் என்ன என்பதை சான்றுகளோடு விளக்கினா தானே குடி வரலாறு, குடி அரசியல், தமிழர் நிலத்திற்கான அரசியலை வென்றெடுக்க முடியும். இந்த தவறான வழிநடத்துவதனுடைய காரணம் தான் இன்னைக்கு மாணவர்கள் அருவாள் எடுத்து வெட்டி சக தமிழ் பேசுகிற தமிழை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் கூட எதிர் எதிர் திசையில் வந்து நின்று மோதுவதற்கான கால சூழலை உருவாக்கியது இந்த தலைமைகள் தான். இந்த தலைமைகள் தான்.
இன்றைய மாணவர்கள் என்னை பொறுத்தவரை என்னுடைய பிள்ளைகள் தான். ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கிறணும், என் அன்பிற்குரிய பிள்ளைகள் மனசுல வச்சுக்கணும். படிக்கிற பள்ளிக்கூடம் என்பது கோவில் போன்றது. நல்லா புரிஞ்சுக்கணும். படிக்கிற பள்ளிக்கூடம் என்பது கோவில் போன்றது. உனக்கு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இறைவனை போன்றவர்கள், இறைவனுடைய தூதுவர்கள் அவர்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வாழ்விலே பார்க்கும் பொழுது அந்த ஆசிரியர் பெருமக்கள் எந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்காங்கிறத நீங்க முதல்ல பார்க்கணும். நீங்க ஆசிரியர்களை பார்த்து முறைக்கிறது, ஆசிரியர்களை வந்து எதிர்த்து பேசுறது, ஆசிரியர்களை கிண்டல் செய்யறது, நையாண்டி பண்றது, ஒருபோதும் இந்த மாணவர்கள் வந்து நீ வகுப்பிலே முதல் மாணவனாக இருந்தாலும் வந்து நீ விளங்க முடியாது. அது தேர்வு முடிந்த உடனே படிக்கிற பள்ளிக்கூடத்தில் வந்து பொத்தன் அந்த சுவிட்சு போர்டை உடைக்கிறது, காத்தாடியை உடைக்கிறது, ஜன்னலை உடைக்கிறது, கதவை உடைக்கிறது, கோவிலில் உள்ள கற்ப கிரகத்தில் உள்ள அந்த சிற்பத்தை உடைப்பதற்கு சமம். மாணவர்கள்லாம் ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கிறணும். நீ படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் எதை சேதப்படுத்தினாலும் வந்து சிற்பத்தை சேதப்படுத்துவதற்கு சமம். என் அன்பிற்குரிய உறவுகள், என் அன்பு பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். பாவம் படிக்கட்டிலே படுத்து கிடக்கும். உன் வாழ்நாளில் வந்து எப்போதெல்லாம் வந்து நீ முன்னேறி போக வேண்டும் என்று நினைக்கிறியோ அப்போதெல்லாம் வந்து அது தடைகளாக நிற்கும். ஒரு கோயிலை பாதுகாப்பதும் நாம் படிக்கக்கூடிய பள்ளியை பாதுகாப்பதும் வேறு வேறு அல்ல. என் அன்பிற்குரிய பிள்ளைகள் தன் தாயை வந்து மதிக்க கத்துக்கிறணும், தாய் தந்தையரை மதிக்க கத்துக்கிறணும். எனக்கு பிடிக்கவே இல்லையா விலகி போக கத்துக்கிறணும். தன்னை ஈன்றெடுத்த தாய் தாசியானாலும் தாய் தான், தன்னை ஈன்றெடுத்த தகப்பன் தருதலையானாலும் தகப்பன் தான். அதனால மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை மதிக்கணும், பெற்றெடுத்த தாய் தந்தையரை மதிக்கணும், உற்றார் உறவினர் அண்ணன் தம்பிகளை மதிக்கணும், ஒழுக்க நெறியை கடைபிடிக்கணும். எந்த மார்க்கமாக இருந்தாலும் ஆன்மீகத்தை கையில் எடுக்கணும், இறை வழிபாடு இருக்கணும். சினிமா கலாச்சாரத்திற்கு அடிமையாகக்கூடாது, வன்முறை கலாச்சாரத்திற்கு அடிமையாகக்கூடாது, வந்தவன் போனவன்லாம் வந்து தலைவராக ஏற்றுக்கிடக்கூடாது. அவன் சொல்லுகிற கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்பதை வந்து ஆய்வு செய்யணும். இயன்றளவு இல்லாதவங்களுக்கு உதவணும், பசிச்சவங்களுக்கு இயன்றளவு கொடுக்கணும். ஒண்ணுமே இல்லையா வீட்டுக்கு ஒரு மரத்தவாது வைக்கணும், குருவிகளுக்கு தண்ணி வைக்கணும், நாம் ஆளுகின்ற நிலத்தை வந்து பாதுகாக்கணும். அதில் அன்பிற்குரிய மாணவர்கள், என்னுடைய பிள்ளைகள், எதை இந்த மண்ணில் விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அறுவடை பண்ண போறோம். அன்பு விதைத்தால் அன்பு அறுவடை பண்றோம், நஞ்சை விதைத்தால் நஞ்சை அறுவடை பண்றோம், கோபத்தை விதைத்தால் கோபத்தை அறுவடை பண்றோம். அதனால என் அன்பிற்குரிய பிள்ளைகள் வந்து எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணுகிறோம். அதனால் இந்த பூமியில் நாம் எதை கொடுக்கிறோமோ அதை அப்படியே வாங்குறோம். அதனால வந்து அந்த அருவா கலாச்சாரம் தவறான பாதைகளில் என் அன்பிற்குரிய பிள்ளைகள் யாரும் போகக்கூடாது. குறிப்பா தாய் தந்தையர் அந்த 12 வயதிற்கு மேல அந்த 18 வயதுக்குள் வந்து ஒரு இளைஞனுக்கு, ஒரு மாணவனுக்கு, பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அதுதான் அவனுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது.
படிக்கிற பள்ளியில் ஒரு மாணவன் வந்து ஆயுதத்தை கையில் எடுக்கிறானா, அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அவன் ரவுடியாகத்தான், ரத்தத்தில் தான் அவனுடைய வாழ்க்கை முடியும். படிக்கிற பள்ளியில் மது போதைக்கு அடிமையாகிறானா, அவன் வாழ்நாளில் அந்த மது போதைக்குத்தான் அடிமையாகி அவனுடைய சுடுகாடு போகும் வரை அந்த பழக்கம் அவனை விட்டு போகாது. எந்த வழியில் வந்து இந்த படிக்கும் மாணவன் தடம் புரண்டு அவன் போகிறானோ அதே பாதைதான் அவனுடைய இறுதி நாட்கள் வரை நடக்கும். அதனால் தாய் தந்தையர் தன்னுடைய பிள்ளைகளுடைய நடவடிக்கை என்ன, அவர்களுடைய சிநேகிதம் என்ன, எந்த நிலையில் தன்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை அடிக்கடி அவர்களை வந்து தாய்க்கோழி தன் முட்டையை அடையில் அடைக்காத்து பாதுகாப்பது போல வந்து ஈன்றெடுத்த தாய்மார்கள் தன் பிள்ளைகளையும் வந்து தன் முட்டைகளை பாதுகாப்பது போல வந்து அவர்களை கவனம் செலுத்தி அவர்களை வந்து வழி நடத்துவது ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் கடமை. பிள்ளைகளுக்கு அதிகமாக செல்லம் கொடுப்பது, பிள்ளைகளை வந்து கண்டுகொள்ளாமல் கடந்து போவது, நம்ம பிள்ளை தானே அது எப்படினாலும் வந்துடுவாங்கிறத பார்க்கறது, சரியான சேர்க்கை இல்லாமல் தவறான சேர்க்கையில் பிள்ளைகள் போவது, இதுதான் இது போன்ற சிக்கல்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் தாய் தந்தையர், புதிய அரசியல் பேசுகிற தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இன்றைய பிள்ளைகள், இன்றைய மாணவர்களுக்கு ஒழுக்க நெறியும் ஆன்மீக நெறியும் முன்னோர்களுடைய வாழ்வியல் வரலாற்றை சான்றுகளாக சரியான பாதையிலே இளைஞர்களை வழிநடத்த வேண்டும். நன்றி.